என்னடா கொஞ்சம் கூட உயரம் போல.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
ஆ போ போ, கிட்ட போய் போடு, தூக்கி போடு. ஆ ஆ சேரா கிட்ட கூட சேரா போறேன்டா பாக்கோ. ஓ தூக்கி போடு. இன்னும் வளரணும் பரணி நீ. ஆ வேகமாக சைடில் ஓடி போச்சு. கிட்ட போய் நின்னுக்கு போடு பரணி. சேரா ஆ பாலே முதல்ல பிடிக்க ஓடணும் போல இருக்கு. ஆ போடு, தூக்கி போடு, அங்கேருந்து தூக்கி போடு. சரி, இன்னும் கொஞ்சம் பெருசாக வளர்ந்துட்டு போடலாம். உங்களுக்கு வளரலையே. நீ ஹைட்டாக தூக்கி போட மாட்டேங்கிறீங்களே. அது கிட்ட கூட போக மாட்டேங்குது.
கொஞ்சம் கத்துக்கணும்.
இன்னும் 5 ஷாட்ரா போறா, சரியா வந்துடா.
சரி போதும் வாடா. இன்னும் எப்போ நீ வளர்றது? பாரு, அங்கே போக மாட்டேங்குது ஹைட்டு. இன்னும் கொஞ்சம் உயரமாக வளர்ந்துட்டு வருவா, அடுத்த வருஷம் வந்து பண்ணு. சரி, அந்த அண்ணாக்கு thank you சொல்லிட்டு வா.
இல்ல, நாங்க விளையாடிட்டு தான் போறோம்.
விளையாடலாம் முடியாது பாரு, அவங்கெல்லாம் விளையாட வந்திருக்காங்க பாரு. எல்லாரும் விளையாடுவாங்க, வா. வேடிக்கை பாரு இப்போ, அப்புறமா விளையாடலாம். போடுறாத, கீழே போடு. என்ன கேட்குற பரணி? அந்த பாலை கேட்குற? அவங்க விளையாடுறாங்க அதை.
நான் விளையாடு.